Welcome to Salem Sundari. இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரசம் வச்சு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில்லு தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு நாலு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் புளி, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு மூணு வரமிளகா, அப்புறம் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, சீரகம் பார்த்தீங்கன்னா அது ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன். இதை வந்து உங்களுக்கு ரசம் இன்னும் அதிகமாக வேணும்னா அப்படியே நீங்கள் அளவுகளை கூட்டிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த புளி எடுத்து ஊற வைக்கணும். நான் அந்த புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், ஏற்கனவே நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா புளி வந்து ஊறுறது கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லைங்களா. நார்மலாக நீங்கள் பச்சை தண்ணியில் ஊற வச்சாலே போதும், சுடு தண்ணியில் ஊற வைக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ வந்து இதை நல்லா ஊற வச்சாச்சு. இதை வந்து நல்லா கைட்டை நல்லா இப்படி கரைச்சிக்கிறணும். ஒரு ரெண்டு மூணு டைம் கரைச்சி, இப்போ ஃபஸ்ட்டு கரைச்சி வடிகட்டிடுறீங்க இல்லைங்களா, திருப்பி தண்ணி ஊற்றி திருப்பி ஒரு அந்த மாதிரி கரைக்கக்கூடாது. ஒரே தடவையில் நல்லா தண்ணி நல்லா நிறைய வச்சு நல்லா இப்படி கரைச்சிக்கணும். கரைச்சி எடுத்தீங்கன்னா அதே போதும். இப்போ ஒரு இப்போ இதை நல்லா கரைச்சிட்டு அப்படியே கையிலே வடிகட்டிட்டு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, ஒரே டைமில் நல்லா கரைச்சா போதும். அதாவது புளி வந்து நல்லா அது அதுக்கு டைம் எவ்வளோ கொடுத்து ஊற வைக்கணுமோ அப்படி ஊற வச்சு கொடுத்தாதான் நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும் ரசம். டக்குன்னு ஊறட்டும்னு வெந்நீரில் ஊற வைக்கக்கூடாது. இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த தேங்காய், மிளகு, சீரகம், மிளகு இது மூணு வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காயை அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சி வைங்க, ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை வந்து நல்லா நச்சுக்கிறணும். அப்படியே சக்கு சக்கு சக்குன்னு நச்சு எடுத்துக்கிறணும். அதோடு சேர்த்து இந்த மிளகு, அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் பூண்டு. பூண்டை பல்லையும் இப்படி நச்சு எடுத்துக்கிறணும் அம்மியில். இப்போ அதான் ரசத்துக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ நம்ம போய் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாமா? இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பூண்டை இடித்து வச்சுருக்கு. மேலே ஒரு மண்சட்டியில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது உங்கள் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டோன்னா தீயை சிம்மில் வச்சு மெதுவாக கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இதை வந்து தீப்பு சிம்மிலே தான் இருக்கணும். அந்த தாளிக்கிறதுக்கு வரமிளகா அதையும் போட்டுருங்க. இப்போ நம்ம அந்த இடித்து வச்ச மிளகு சீரகத்தை போட்டுடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மணம் வரும் பாருங்க. அடா அடா அடா, என்ன மணம் பாருங்க. அப்படியே பக்கத்து வீடு உங்கள் தெருவுக்கே இந்த ரசம் மணக்குங்க. நீங்கள் ரசம் மாத்திரம் நல்லா வைக்க தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் தான் செஃப். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இப்படி வதக்கணும். அப்படியே கம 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 கமன்னு வாசம் வரும். வாசம் வரும்போது அந்த கருவேப்பிலையை எடுத்து இப்படியே போட்டுறணும். போட்டு அதையும் ஒரே ஒரு செகண்டு அப்படி வதக்கி விட்டுட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டிங்களா? இப்போ உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கோங்க. அதாவது இந்த ரசம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம். உப்பு இப்போ போடக்கூடாது. இப்போ இந்த கையிலே பிச்சு வச்ச கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். ரசம் வந்து இப்படியே நொற கூட்டி வரணும். ஒரு ரசத்துக்கு இவ்வளோ பில்டப்பான்னு நினைக்கக்கூடாதுங்க. கரெக்டாக வச்சிங்கன்னா தான் ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நொற பொங்கி வரட்டும். இப்போ நல்லா நுரைச்சி வருது பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். லாஸ்ட்டாக ஒரு கருவேப்பிலை இணுக்க போட்டுடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ கல்லுப்பு, கல்லுப்பு தான் ருசி கொடுக்கும். இப்போ போட்டுட்டு அப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு அருமையான சுவையில் இந்த ரசம் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வச்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் அதுக்கு இவ்வளோ பில்டப்பான்னு நினைக்காதீங்க. இதேமாதிரி வச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.